வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையில் எந்த விதமான குறையும் இருக்காது. எதை எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கும். பணத்திற்கும் எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. வாழ்க்கையை வாழ்வதற்காகவே பிறந்தவங்களா இவங்க இருப்பாங்க. அவ்வளவு ஆற்றல் மிக்கவராக தான் இந்த சுக்கிர பகவான் இருக்கிறாரு. சுக்கிர பகவானின் அருள் இல்லாதவங்களுக்கு இவை அனைத்தும் நேர்மாறாக இருக்கும். இப்படி நேர்மாறாக இருக்க இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் நல்லபடியாக மாறுறதுக்கு சுக்கிர சஷ்டி நாளன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய மாதம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட மாதத்தில் முருகப்பெருமானுக்குரிய திதியான சஷ்டி திதி வரும்போது நம்ம கண்டிப்பாக இந்த வழிபாட்டை செய்யணும். வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் திருமண யோகமும் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சஷ்டி தினத்தன்று நாம் கண்டிப்பான முறையில் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு இந்த பரிகாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நாணயங்கள் இருக்கணும். ஒரு வில்லை சந்தனம் எடுத்துக்கணும். ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை எடுத்து இந்த ஆறு நாணயங்களையும் சுற்றி வைத்து அதன் நடுவே ஒரு சந்தன வில்லையை வச்சுக்கணும். இதை அப்படியே முருகப்பெருமானுக்கு முன்பாக வச்சுட்டு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி நம்மளோட வாழ்க்கையில் பண ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் தீரணும்னு மனதார வேண்டிக்கணும். இப்படி வேண்டி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த நாணயங்களும் சந்தனமும் அப்படியே முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாகவே இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது வரும். அந்த நேரத்தில் ஒரு வெள்ளை துணியை எடுத்து இந்த நாணயங்களையும் சந்தன விலையையும் அதில் போட்டு மூட்டையாக கட்டி நம்ம எந்த இடத்துல பணம் வச்சுருக்கோமோ அந்த இடத்துல வச்சிடணும். இந்த நாணயத்தை எந்த காரணம் கொண்டும் நம்ம செலவு பண்ணக்கூடாது. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஹோரையில் அதை எடுத்து பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சுட்டு மறுபடியும் அதே சுக்கிர ஹோரையில் பணம் வைக்கிற இடத்துல வச்சிடணும். இந்த எளிமையான பரிகாரத்தை நாம் பின்பற்றுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் சுக்கிர பகவானின் அருளும் யோகமும் கிடைக்கப்பெற்று பணவரவிற்கு எந்த தடையும் இருக்காது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.